ஓம் சக்தி. salem மாவட்டம் வீராணம் சின்னனூர் வி பாரதி நகரை சார்ந்த காளிதாஸ் நிவேதா தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. நம்ம கோயில் எப்படிப்பா தெரியும்?
அண்ணா யூடியூப் பார்த்து தான் தெரியுங்கண்ணா எங்களுக்கு.
கையில வாங்கிக்கோங்க. யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. மூன்று ஆண்டு காலம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க.
ஆமாங்கண்ணா. ஆ.
அந்த தருணம் எப்படி இருக்கு மக்கள்கிட்ட சொல்லுங்க.
அண்ணா எங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுதுங்கண்ணா. அப்புறம் குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்தேங்கண்ணா.
ம்
அப்புறம் எதர்ச்சியாக யூடியூப்பில் பார்த்து அப்புறம் ம அமாவாசை அன்றைக்கி வந்து கும்பப்படையில் வந்து சாப்பிட்டேங்கண்ணா. அப்புறம் அதே மாதமே கரு தங்கிச்சிங்கண்ணா. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
சந்தோஷம்தான். இந்த சந்தோஷம் நிலையான சந்தோஷமா அம்மா கொடுத்திருக்காங்க. உங்க உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை அம்மா கொடுத்திருக்காங்க. அதே போல பக்தர்களும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை கொடுத்து குழந்தைய உடல் ஆரோக்கியத்தோட வளர்த்து மூன்றாவது மாசம் அழைத்து தூக்குவாங்க. மீண்டும் குழந்தைய தூக்கி வந்து மக்கள் முன்னாடி நீங்க சாட்சியா நிக்கலாம். பக்தர்களும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்தர்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. சுகப்பிரசவத்தை இந்த சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுக்கணும். இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வைக்க அதிசயத்தை நிகழ்த்துறாங்க இந்த சேலத்து மகமாய். ஓம் சக்தி பராசக்தி.